இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
ഇതൊക്കെ 50 തന്നെയാണോ അത്?
അല്ല സാർ.
தனியார் பேருந்தில் வந்த ஆசாமி, வழியில் காத்திருந்த காக்கிகள், சோதனையில் சிக்கிய சமாச்சாரம், வினோத ஆசாமியின் கைவரிசை, அதிர்ந்து போன கேரள எல்லை. மக்களவைத் தேர்தலின் முதல் கட்ட வாக்குப்பதிவு கடந்த 19ஆம் தேதி தமிழ்நாட்டில் நடந்து முடிந்த நிலையில் இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெறும் மாநிலங்களில் தேர்தல் பணிகள் தீவிரமடைந்துள்ளன. தொடர்ந்து நாடு முழுவதும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருப்பதால் தேர்தல் பறக்கும் படையினர் சுழற்சி முறையில் தீவிர சோதனை செய்து வருகின்றனர். நடைபெறும் மக்களவைத் தேர்தலில் வாக்காளர்களுக்கு பரிசு பொருட்கள், பண விநியோகத்தை தடுக்க முழுவீச்சில் செயல்பட்டு வருகின்றனர். தமிழகத்தின் அண்டை மாநிலமான கேரளாவில் வரும் 26ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளது. இதனால் தமிழக கேரள எல்லையான வாளையார் சோதனை சாவடியில் தீவிர வாகன சோதனை நடைபெற்று வருகிறது. கேரளா போலீசார் சோதனை சாவடிகளில் வரும் ஒவ்வொரு வாகனத்தையும் சோதனையிட்ட பிறகே அம்மாநிலத்திற்குள் அனுமதிக்கின்றனர். இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி வளையார் சோதனை சாவடியில் தீவிர சோதனையில் கேரள போலீசார் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அப்போது கோவையிலிருந்து திருச்சூருக்கு ஒரு தனியார் பஸ் அவ்வழியாக வந்துள்ளது. அதனை வழிமறித்த போலீசார் பேருந்து முழுவதும் சோதனை செய்தனர். அந்த பேருந்தில் பயணம் செய்து வந்த பயணிகளின் உடைமைகளும் சோதனை செய்யப்பட்டது. அப்போது ஒரு பயணி மட்டும் போலீசாரிடம் வழக்கத்திற்கு மாறாக நடந்து கொண்டுள்ளார். அவரின் நடவடிக்கையில் சந்தேகமடைந்த போலீசார் அவரை முழுமையாக சோதனை செய்துள்ளனர். அதில் அவர் உடுத்தியிருந்த ஆடையும் வித்தியாசமாக இருக்க போலீசார் மேலும் சந்தேகமடைந்தனர். இதையடுத்து நடந்த சோதனையில் அந்த நபர் அணிந்திருந்த ஆடைகளின் பல்வேறு இடங்களில் ரகசிய அறைகள் தைத்து வைத்திருந்தது தெரிய வந்தது. அதில் ஒவ்வொன்றிலும் கட்டுக்கட்டாக பணம் மறைத்து வைத்திருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. ஒரு கணம் இதையெல்லாம் பார்த்து அதிர்ந்து போன கேரள போலீசார் காருக்குள் அழைத்து சென்று மொத்த பணத்தையும் வெளியே எடுக்குமாறு அந்த நபரிடம் கூறியுள்ளனர். அதன்படி அந்த நபரும் ஆடையில் மறைத்து வைத்திருந்த பணத்தை கட்டுக்கட்டாக வெளியே எடுத்துள்ளார். சிக்கிய நபர் ஒவ்வொரு இடமாக உள்ளாடையில் ஜிப் வைத்து பணத்தை சாதுரியமாக மறைத்து வைத்திருந்ததை பார்த்த போலீசார் வியந்து போயுள்ளனர். இதையடுத்து அந்த நபரிடம் தீவிர விசாரணை நடத்திய போலீசார் ஆடைக்குள் மறைத்து வைத்திருந்த மொத்த தொகையையும் மதிப்பீடு செய்தனர். விசாரணையில் அந்த நபர் கேரளா மாநிலம் எர்ணாகுளம் அருகே உள்ள ஜராகி பகுதியைச் சேர்ந்த வினோ என தெரிய வந்தது. அவரிடமிருந்து கடத்தி வந்த 14,20,000 ரூபாய் ரொக்க பணம் ஆடைக்குள்ளிருந்து கைப்பற்றப்பட்டது.
போலீசாரின் விசாரணையில் வினோவிடம் ஆடைக்குள் மறைத்து கொண்டு வரப்பட்ட பணத்திற்கு உரிய ஆவணங்கள் ஏதும் இல்லாத காரணத்தினால் அந்த பணத்தை முழுவதும் போலீசார் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து உள்ளாடையில் பணத்தை கடத்தி வந்த வினோவிடம் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். அவர் வாக்காளர்களுக்கு கொடுக்க பணத்தை எடுத்து சென்றாரா, அந்த பணம் யாருடையது, அவர் எந்த கட்சியை சேர்ந்தவர் என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் வினோ எந்த கட்சியை சேர்ந்தவர் என்ற தகவல் எதுவும் வெளியாகவில்லை. ஆனால் போலீசாரின் விரிவான விசாரணைக்கு பிறகு நடந்த சம்பவம் தொடர்பாக முழு தகவல் வெளியாகும் என கேரள காவல்துறை வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றனர். இதனிடையே போலீசார் வினோவிடமிருந்து உள்ளாடையில் மறைத்து வைத்திருந்த பணத்தை பறிமுதல் செய்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகின்றன.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.